வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக இன்னைக்கு ஜனவரி 26 இந்திய மக்கள் அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். 76வது ரிபப்ளிக் டே, நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள். இப்போ டாபிக் உள்ள போகலாம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் குடியரசு தின விழா நிகழ்ச்சி முடிஞ்ச உடனேயே மதுரை புறப்பட்டு போயிருக்காரு. இன்னைக்கு அரிட்டாப்பட்டியில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பாராட்டு விழா. ஏன்னா டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து செய்யப்பட்டுச்சு பார்த்தீங்களா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜிஓ போட்டாங்களே. முதலமைச்சர் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டதுனால தான் மத்திய அரசாங்கம் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சருக்கு பாராட்டு விழா அப்படிங்கிற பேர்ல மதுரையில பல்வேறு பகுதிகளில் போஸ்டர்களை பார்க்க முடியுது. பாஜக சொல்றாங்க முழுக்க முழுக்க திமுகவுடைய டிராமா இது. திமுகவினரே போஸ்டர் அடிச்சு ஒட்டிட்டு கீழே அரிட்டாப்பட்டி கிராம மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேர் போட்டுக்கிட்டாங்க. உண்மையிலே கிராம மக்கள்லாம் இதுல இன்வால்வ் ஆகல, முழுக்க முழுக்க திமுக நடத்தக்கூடிய ஒரு பாராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. சில பாஜகவினர் சொல்றாங்க, மதுரையில டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தானதுக்கு காரணமாக இருந்த நடிகர் அஜித்துக்கு வாழ்த்துக்கள், நடிகர் அஜித்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பதிவு போடுறாங்க பாஜகவினர். இன்னொருத்தவங்க கேட்கறாங்க, என்னது டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தாக காரணமாக இருந்த அஜித்துக்கு நன்றியா? என்னப்பா சொல்றீங்க? அஜித்துக்கும் அந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தாரதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, அதே மாதிரி தான் டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தாரதுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? என்ன நடவடிக்கை முதலமைச்சர் தரப்புல இருந்து எடுக்கப்பட்டுச்சு? ஏதாவது தமிழக அமைச்சர் டெல்லியில போய் சுரங்கத்துறை அமைச்சரை வந்து நேரடியாக சந்திச்சாங்களா? யாருமே சந்திக்கலையே. அப்படி இருக்கும்போது முதலமைச்சருக்கு வந்து இதுல என்ன பங்கு இருக்கு? சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் இதை ரத்து பண்ணியிருப்பாங்களா? நெவர். அண்ணாமலை நேரடியாக போய் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டதுனால தான் இப்போ இந்த ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்த பாஜகவினரும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்போ தமிழக பாஜக மாநில தலைவர் இது தொடர்பாக முதலமைச்சர் பாராட்டு விழாவில் பங்கேற்பதற்காக இப்போ மதுரை புறப்பட்டிருக்காருல்ல, அதுக்கு அண்ணாமலை ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு. என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு அப்படின்னா, ஸ்டிக்கர் ஒட்ட மதுரை செல்கிறார் ஸ்டாலின். 4 வருஷம் மக்கள் எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. வேங்கை வயல் பிரச்சனை, அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு, இது மாதிரி மக்கள் எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அப்பெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆறுதல் சொல்வதற்காக நேரடியாகலாம் போல. இவ்வளவு ஏன், தென் தமிழகம் மழை வெள்ளத்துல மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட போது முதலமைச்சர் டெல்லி போனார். இண்டி கூட்டணி மீட்டிங்ல கலந்துக்கிறதுக்காக டெல்லி போனாரு. இப்ப என்ன நடந்திருக்கு? பிரைம் மினிஸ்டர் modi அவர்களுடைய உத்தரவின் பேர்ல டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. விவசாயிகளுடைய நலனுக்காக பிரைம் மினிஸ்டர் எடுத்த முடிவு அது. இதுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்காக ஸ்டாலின் வந்து இப்ப மதுரை புறப்பட்டு போறாரு. இது டிராமா மாடல் அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கடும் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. திமுக திராவிட மாடல் அப்படின்னு சொல்றாங்களே, அண்ணாமலை இந்த கவர்மெண்ட்டை டிசாஸ்டர் மாடல் அப்படின்னு சொல்றாரு. டிராமா மாடல் கவர்மெண்ட்டை நடத்திட்டு இருக்காரு ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்க இப்ப இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா மாறி இருக்கு. முதலமைச்சருக்கு இன்னைக்கு பாராட்டு விழா நடக்குதுல, அதுக்கு அண்ணாமலையுடைய ரியாக்ஷன் பேசு பொருளா மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? 2019 ராமலிங்கம் கொலை செய்யப்பட்டார் பார்த்தீங்களா? பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பை சேர்ந்தவர்களால் படுகொலை செய்யப்பட்டாரு ராமலிங்கம்.
இந்த கேஸில் 18 பேர் வந்து குற்றவாளிகள். தேசிய புலனாய்வு அமைப்பு ஆல்ரெடி 12 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. 6 பேர் தலைமறைவாக இருக்கானுங்க. இந்த தலைமறைவாக இருக்கக்கூடிய 6 பேருடைய புகைப்படங்களை சமீபத்தில் தேசிய புலனாய்வு அமைப்பு வெளியிட்டு இவங்களை பற்றி யாராவது தகவல் கொடுத்தீங்க அப்படின்னா, துப்பு கொடுத்தீங்க அப்படின்னா 6 லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும். மொத்தம் 6 பேர், ஒருத்தருக்கு 1 லட்சம், 6 பேருக்கு 6 லட்சம் ரூபாய் தக்க சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு NIA வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன தகவல் கிடைச்சிருக்குன்னா, இந்த தலைமறைவாக இருந்த 6 பேர்ல 2 பேரை தேசிய புலனாய்வு அமைப்பு கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். அப்துல் மஜீத் அப்படிங்கிறவர், ஷாகுல் ஹமீத், 2 பேரும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பை சேர்ந்தவங்க. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பை ஆல்ரெடி மத்திய அரசாங்கம் பேன் பண்ணிருச்சு, தடை விதிச்சிட்டாங்க. அப்போ தடை விதிக்கப்பட்ட அமைப்பான பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பை சேர்ந்த அப்துல் மஜீத், ஷாகுல் ஹமீத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 2 பேரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னும் பேலன்ஸ் 4 பேர் தலைமறைவாக இருக்காங்க. கைது செய்து இவங்கள்ட்ட தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரணை மேற்கொண்டு பேலன்ஸ் இருக்கக்கூடிய நபர்களையும் கைது செய்வாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இது டாபிக் 2. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாஜக மாவட்ட தலைவர்கள் லிஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா? மொத்தம் பாஜக அமைப்பு ரீதியாக 67 மாவட்டங்களாக இருக்காங்க. 67 மாவட்டங்கள் பாஜகவை பொறுத்த வரைக்கும். அதுல முதல் கட்டமாக 33 மாவட்ட தலைவர்களுடைய லிஸ்ட் சமீபத்தில் வெளிவந்துச்சு. பேலன்ஸ் 34 இருக்கா? இந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய 34ல நேற்றைய தினம் 16 மாவட்ட தலைவர்களுடைய பேரு ரிலீஸ் ஆயிருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் 33, நேற்று 16, டோட்டலா 49 மாவட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. பேலன்ஸு இன்னும் 18 பேர் இருக்காங்க. இந்த பேலன்ஸ் இருக்கக்கூடிய 18 மாவட்ட தலைவர்களுடைய லிஸ்ட்டும் கூடிய விரைவாக வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.